தமிழ்நாட்டுக்கு உருப்படியா ஏதாவது ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாரா? கோவிட் காலத்துல எல்லாரையும் பூட்டி வச்சாரு. ஆறு மாசம் யாரும் வீட்டை விட்டு வெளில வரக்கூடாதுன்னு கிட்டத்தட்ட சிறையில புடிச்சு தள்ளின மாதிரி தள்ளினாரு. ஏதாவது இழப்பீடு கொடுத்தாரா? யாரும் வேலைக்கு போக கூடாது, எங்கேயும் வெளில வரக்கூடாது, தெருவுக்கு வரக்கூடாது, தெருவுக்கு வந்தீங்கன்னா கைது பண்ணுவேன், தடியடி நடத்துவேன்னு சொன்னாரு. ஏதாவது இழப்பீடு கொடுத்தாரா? ஆறுதலாவது சொன்னாரா? ஆனா நம்முடைய தலைவர் என்ன பண்ணாரு? ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு ஒரு ஒரு கையெழுத்தையும் அமுல்படுத்தினாரு, ஒவ்வொரு திட்டத்தையும் செஞ்சாரு. மோடி அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு தேர்தல் நேரத்துல மட்டும்தான் தமிழ்நாட்டுக்கு வருவாரு. இப்ப கடைசி பதினஞ்சு நாளா தமிழ்நாட்டை சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்காருன்னா அதற்கு காரணம் வெறும் தேர்தல் தான். இப்ப கூட நாளைக்கு நாளான்னைக்கு சென்னைக்கு வராராம். நான் திரு மோடி அவர்களை பார்த்து நான் கேட்கிறேன், சவால் விடுறேன், நீங்க அடுத்த ரெண்டு வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலும் சேர்த்து எடுத்துக்கோங்க, நீங்க தமிழ்நாட்டிலேயே வீடு எடுத்து இங்கேயே வந்து தங்குங்க. உங்களால தமிழ்நாட்டுல ஒரு சீட்டு கூட உங்களால ஜெயிக்க முடியாது. எங்களுடைய தமிழ்நாட்டு மக்கள் உங்களை விட மாட்டாங்க, நிச்சயம் விட மாட்டாங்க. நான் ஒன்னே ஒண்ணுதாம்மா செஞ்சாரு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு உருப்படியா ஒன்னே ஒண்ணு பண்ணாரு. என்ன தெரியுமா? மதுரைக்கு வந்து எய்ம்ஸ் மருத்துவமனையை கட்ட கட்டித்தரேன்னு சொல்லி இதோ இருக்கு அந்த கல்லு, இதுதாம்மா மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை கல்ல கல்ல ஒன்றிய அரசு நிதியில கட்ட போறேன்னு சொல்லி இதை இந்த கல்லை கொண்டு வந்து வச்சுட்டு ஒரே ஒரு கல்லு அதை நான் புடுங்கிட்டு வந்துட்டேன். இப்ப கல்லை காணும்னு இருக்காங்க. வரைக்கும் கல்லை தரமா சொல்லிட்டேன். மாதிரி உங்ககிட்ட ஒரு வேண்டுகோள், ஒரே ஒரு வேண்டுகோள், இனிமே ஒன்றிய அரசு பிரதமர், ஒன்றிய பிரதமர் இருக்கார்ல, அவரை நீங்க யாரும் பேர் சொல்லி கூப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. இனிமே அவருக்கு செல்ல பேரு வெறும் இருபத்தி ஒன்பது பைசா. இனிமே பேர் சொல்லுங்க. ஒன்றிய பிரதமர் பேர் என்ன? ஒன்றிய பிரதமரோட பேர் என்ன? இருபத்தி ஒன்பது பைசா. இதுவே செல்லா காசு தான். நாலாம் தேதிக்கு மேல அவரும் ஏன்னு ஒரு காரணம் சொல்றேன், நான் சும்மா சொல்லல, காரணம் சொல்றேன். நம்ம ஜிஎஸ்டி வரி கட்டுறோமா? கூட்ஸ் அண்ட் சேல்ஸ் டாக்ஸ்ன்னு கட்டுறோம். ஒன்றிய அரசுக்கு நாம தமிழ்நாட்டில இருந்து ஒவ்வொருத்தரும் ஒரு ரூபா கட்டுறோம். ஒரு ரூபா நம்ம கட்டுறோமே, அவர் ஒன்றிய அரசு தமிழ்நாட்டு மக்கள் உங்களுக்கு எவ்வளவு தெரியுமா திருப்பி தராரு? வெறும் இருபத்தி ஒன்பது பைசா. நாம கொடுக்கறது ஒரு ரூபா, ஆனா நமக்கு திருப்பி தர்றது இருபத்தி ஒன்பது பைசா. ஆனா உத்தரப்பிரதேச மாநிலம், அதோட மாநில முதலமைச்சர் பேரு யோகி ஆதித்யநாத். அந்த மாநிலத்திலையும் ஜிஎஸ்டி வரி கட்டுறாங்க, ஒவ்வொருத்தரும் ஒரு ரூபா கட்டுறாங்க. ஆனா அந்த மாநிலத்து மக்கள் மக்கள் எவ்வளவு தெரியுமா திருப்பி தராரு? ஏன்னா அது பாஜக ஆளுகின்ற மாநிலம். அந்த மாநில மக்களுக்கு திருப்பி எவ்வளவு தெரியுமா தராரு? ஒரு ரூபாய்க்கு மூன்று ரூபா. ஒரு ரூபா கொடுத்தா மூன்று ரூபா. தமிழ்நாட்டுக்கு வெறும் இருபத்தி ஒன்பது பைசா. அதே மாதிரி பீகார் மாநிலம், அங்க ஆள்றது பாஜக ஆட்சி. அந்த முதலமைச்சரோட பேரு திரு நிதிஷ்குமார். அந்த பீகார் மாநில மக்களும் ஜிஎஸ்டி வரி கட்டுறாங்க, ஒரு ரூபா கட்டுறாங்க. திருப்பி ஒன்றிய அரசு மோடி எவ்வளவு தெரியுமா தராரு? ஏழு ரூபா. ஒரு ரூபா கொடுத்தா பீகார் மாநிலத்துக்கு ஏழு ரூபா, உத்தரப்பிரதேசத்துக்கு ஒரு ரூபா கொடுத்தா திருப்பி மூன்று ரூபா. ஆனா நமக்கு நமக்கு நம்மளுடைய நிதி உரிமை, மொழி உரிமை, கல்வி உரிமை அனைத்தையும் மீட்டெடுக்கணும்னா, நம்முடைய தலைவர் தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லது நடக்கணும்னா, நாம ஒரு ரூபா கொடுத்தா நமக்கு திருப்பி மினிமம் ஒரு ரூபாவது திருப்பி கொடுத்தா, நாங்க ஒன்னே ஒண்ணு கேட்கறோமா, வெறும் இருபத்தி ஒன்பது பைசா கொடுக்குறாரு திருப்பி. ஆனா தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு ஒரு திட்டத்தையும் நம்ம நம்முடைய நம்முடைய முதலமைச்சர் பார்த்து பார்த்து செய்யறாரா இல்லையா? தேர்தல் வாக்குறுதிகள் நிறைவேற்றுறாரா இல்லையா? ஒரு ரூபா கொடுத்தா இதை விட அதிகமான திட்டங்களை செய்வாரா இல்லையா? அது நடக்கணும்னா வர்ற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நீங்க தமிழ்நாட்டு மக்கள் நீங்க யாரை முடிவு செய்யறீங்களோ, நம்முடைய தலைவர் யாரை கை காட்டுறாரோ அவர் தான் அடுத்த ஒன்றிய பிரதமரா உட்காரணும்னா வர்ற தேர்தல்ல நாற்பதுக்கு நாற்பது தொகுதி ஜெயிச்சு நம்முடைய கலைஞருடைய நூற்றாண்டுல கலைஞருடைய காலடியில அதை பரிசா வச்சு ஆவணம் வைப்பீங்களா? இன்னைக்கு இன்னைக்கு ஏழாம் தேதி தான் இருக்கு. தேர்தல் பிரச்சாரத்துக்கு பத்து நாட்கள் தான் இருக்கு. அடுத்த பத்து நாட்கள் இந்த பிரச்சாரத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் நீங்க சேர்க்கணும். திமுக மூணு வருஷத்துல நாம என்னென்ன ஆட்சி சாதனைகளை செஞ்சிருக்கிறோம், இந்த பத்து வருஷத்துல அதிமுக ஆட்சியும் பாஜகவும் சேர்ந்து தமிழ்நாட்டுக்கு என்னென்ன துரோகங்களை செஞ்சிருக்கிறாங்க, என்னென்ன உரிமைகளை பறிச்சிருக்காங்கன்னு இந்த பிரச்சாரத்தை நீங்க அடுத்த பத்து நாள் ஒவ்வொரு வாக்காளரா ஒவ்வொரு வீடா போய் நீங்க கொண்டு போய் சேர்த்தீங்கன்னா கண்டிப்பா நம்முடைய வேட்பாளர் திரு மாதேஸ்வரன் அவர்கள் குறைஞ்சது மூன்று லட்சம் வாக்கு வித்தியாசத்துல ஜெயிப்பார். செய்வீங்களா? நிச்சயம் பண்ணுவீங்களா? உங்களை எல்லாம் அன்போடு கேட்கிறேன், பண்போடு கேட்கிறேன், பாசத்தோடு கேட்கிறேன், உரிமையோடு கேட்கிறேன், உங்கள் வீட்டு பிள்ளையாக இருந்து கேட்கிறேன். இன்னும் பெருமையா சொல்லணும்னா தலைவருடைய மகனாக இருந்து கேட்கிறேன். இன்னும் மிக பெருமையா பூரிப்பா சொல்லணும்னா முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய பேரனாக இருந்து கேட்கிறேன். ஆதரிப்பீர் உதயசூரியன், உதயசூரியன், உதயசூரியன். உங்களுடைய அன்புக்கும் வரவேற்புக்கும் நன்றி, நன்றி, நன்றி.